Good evening, praise Lord, welcome to this video. கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள் அப்படின்ட்டு பவுல் சொல்கிறத நம்ம வாசிச்சிருக்கலாம். இக்கால சபைகள், நானும் வில்லேஜ் சர்ச் ஏஜி சர்ச்லேருந்து தான் நான் வந்தவ. சர்ச்லேயே இருந்தால் கூட நான் வேறு ஒரு சிட்டி சர்ச்சில் போகும்போது நான் அறியாத பல வார்த்தைகளை, வழக்கொழிந்து விட்ட வார்த்தைகளை, சொல் பயன்பாடுகளை அங்கே நான் கற்றுக்கொண்டேன். அதை தான் நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒன்று வந்து இருதய கடினம். அதை நம்ம ஏதாவது ஒரு பாவத்தில் நம்ம விழுந்தோம்னாக்கா நம்மளோட இருதயம் கடினமாயிடுது. இந்த அனுபவத்தை அங்கே நான் கற்றுக்கொண்டேன், பார்த்தேன். ரெண்டாவது வந்து பிரதிஷ்டை. அதாவது நம்ம ஏதோ ஒரு காலத்தில் ஒப்பு கொடுத்தோம் அப்படிங்கிறது அதோட விட்டுடுறோம். அதுக்கப்புறம் நம்ம தூங்கிடுறோம், இல்லை ஆவிக்குரிய ஜீவியத்தை நம்ம மறந்துடுறோம். ஸோ பிரதிஷ்டை அப்படிங்கிறதுல நம்ம தொடர்ந்தேச்சியாக நம்ம இருக்கிறது இல்லை. மூணா மூணாவது வந்து ஐக்கியம், ஃபெல்லோஷிப் அப்படிங்கிறது. ஸோ ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் வந்து ஃபெல்லோஷிப்பில் ஆக்டிவாக இல்லைன்னா அந்த ஆத்மா வந்து தோய்ந்து போயிடும். அதாவது ஆவிக்குரிய ஜீவியத்தில் அது வளர முடியாது. நாலாவது வந்து பரிசுத்த குலைச்சல்கள். அது அந்த சபையில் முக்கியப்படுத்தி சொன்னாங்க. அவங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க. இந்த ஒரு இன்ஜினியர் தான் அதை சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா வந்து அவர் நியூஸ் பேப்பரு படிச்சுட்டு இருந்தால் கூட அதில் அதில் வர காரியங்கள் ஏதோ அவருடைய சிந்தனையில் பரிசுத்த குலைச்சல்களை ஏற்படுத்திச்சாம். அது வந்து கர்த்தர் அவருக்கு சொல்லிகிட்டே இருந்தாராம், எச்சரிச்சுட்டே இருந்தாராம். சாலமோனை கர்த்தர் எச்சரிச்சுட்டே இருக்கார் பார்த்தீங்களா, நீ விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டு இருக்க அப்படின்னு. அது போல் இவரையும் வந்து நீ பரிசுத்த குலைச்சல்களுக்கு இடம் கொடுக்குற இடம் கொடுக்குற சொல்லிகிட்டே இருந்தாராம். ஆனால் அவர் அதை கவனிக்கலையாம், அல்லது அதுக்கு கீழ்ப்படியலையாம். திடீர்னு ஒரு நாள் வந்து யாரோ அவரை வெட்டுறதுக்காக ஒரு அருவாளோட நிற்கிறானாம்மா. அவன் கையில் அருவாள் இருக்குதான், இவர் கையில் நியூஸ் பேப்பரே இருக்குதான். அப்போ வந்து அவர் அப்போ தான் அவரால் அதை உணர்ந்து கொள்ள முடிஞ்சதாம். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பரிசுத்த குலைச்சல்களுக்கு எச்சரிக்கையாக இருந்து அதுக்கப்புறமா அவர் அனுமதியோடு நான் நியூஸ் பேப்பரை படித்து வரேன் அப்படின்ட்டு ஒரு காரியத்தை சொன்னார். இது மாதிரி அது மாதிரி எங்கே போகணும், ஏதோ ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கூட அதுக்கு கர்த்தரிடத்துல அனுமதியோடு தான் போகணும். அந்த மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் அந்த அனுபவங்களையும் அங்கே தான் நான் கற்றுக்கொண்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த ஊருக்கு நான் வந்துட்டேன் இல்லைங்களா. இங்கே வந்து ஜனங்கள் இது மாதிரி பட்டு அது மாதிரிலாம் நீங்கள் கட்டுறீங்க, இல்லை நல்லா படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போகிற ஒரு லேடியாக இருக்கீங்க, இப்போ சர்ச்சுக்கு போ போக முன்னாடி ஏதோ ஒரு ஹோட்டலில் போய்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பேட் கேரக்டர் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடம் இது. ஸோ அது எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, நீ இருக்கிறது வந்து சோதோம் அப்படின்னு. அது போல் ஜெபம் இல்லாத எந்த ஊருமே சோதோம் தான். அது நீட்டின கை நீட்டினபடியே தான் இருக்கும். சோதோம் சோதோம் அல்லது எகிப்து அந்த அனுபவம்லாம் நான் அங்கே தான் போய் கற்றுக்கிட்டேன். எருசலேம் எருசலேம்னா எருசலேம் பட்டணத்துக்கே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க சபையில். அப்படி இல்லை, எருசலேம்னா சபை தான். ஸோ எருசலேம் குமாரத்தி அப்படிங்கிறது வந்து சபையில் உள்ள விசுவாசியை தான் அது குறிக்குது, எருசலேம் அல்லது சியோன் குமாரத்திங்கிறது. அதேமாரி சோதோம் எகிப்து அது வந்து அவிசுவாசியை குறிக்குது. ஸோ அவங்க வந்து ஜெப ஜீவியத்தில் இருக்க மாட்டாங்க, தாங்களும் பாவம் செய்வாங்க, மற்றவங்களும் பாவத்தில் தான் ஜீவிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதை எடுத்து போய் கோர்ட்டில் போடுவாங்க. அதுமாரி கர்த்தருடைய ஆளுகைக்கு உட்படாத இடம் தான் சோதோம் அல்லது எகிப்து. இந்த காரியங்கள்லாம் வந்து நான் ஒரு சிட்டி சர்ச்சில் இதெல்லாம் சொல்லித்தராங்க. ஆனால் வில்லேஜு அந்த மாதிரி இதில் வழக்கொழிந்து போயிடுச்சு. ஸோ இதை நான் இதில் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.